பிறரிடம் மன்றாடிதான் உன் பக்க நியாயங்களை எடுத்துச் செல்ல வேண்டும் என்றால் உன் மனதிடம் கொஞ்சம் போராடி அவர்களை விட்டு விலகுவதே நலம். பிறர் உங்களை பற்றி புறக்கணிப்பதைக் கண்டு மனம் தளராதீர்கள். பறவைகளின் புறக்கணிப்பில் தான் அதன் குஞ்சுகள் சிறகுகள் விரித்து பறக்கும். எல்லோரையும் நம்பி விடாதே. ஏமாற்ற பலர் இருக்கிறார்கள். கோபப்படாமல் இருந்து விடாதே, கோமாளியாக்கப்படுவார்கள். தன் காரியத்திற்காக பழகும் உறவை விட எந்த காலத்திலும் நம்மை கைவிடாத உறவே சிறந்தது. படிப்பு கற்றுத் தருவதை விட சிலரின் நடிப்பு சிறப்பாக கற்றுத்தரும் வாழ்க்கையை. உண்மையான உறவு என்றும் எதுவும் இல்லை. உண்மையான உறவு கூட உதறிவிடும் உன் நிலை சற்று தாழ்ந்தால். மௌனத்தில் உள்ள வார்த்தைகளையும் கோபத்தில் உள்ள அன்பையும் யாரால் உணர முடிகின்றதோ அவர்களே நமக்கு கிடைத்த உன்னதமான உறவு. தேவையில்லாமல் பேசுவதை விட அமைதியாகவே இருந்து விடுங்கள். நம் மனதை புரியாத யாருக்கும் நம் வார்த்தைகளும் புரியாது. மௌனத்தில் உள்ள வார்த்தைகளையும் கோபத்தில் உள்ள அன்பையும் யாரால் உணர முடிகின்றதோ அவர்களே நமக்கு கிடைத்த உன்னதமான உறவு. எவ்வளவோ எடுத்து சொல்லியும் புரிந்து கொள்ளாத உறவுகளுடன் சேர்ந்து இருந்து அவர்களின் வெறுப்பை சம்பாதிப்பதை விட அவர்களை விட்டு விலகி இருப்பது எவ்வளவோ மேல். நம்மை ஒருவர் வேண்டாம் என்று விலகி போகும்போதுதான் நம்மால் ஒருவர் காயப்பட்ட வலியை உணர முடிகிறது. ஒருவரை கண்மூடித்தனமாக நம்பியதால் தான் பல இரவுகள் கண்மூடி தூங்க முடியாமல் போகும். சிலருக்கு நாம் மட்டுமல்ல, நம்முடைய அன்பும் தொல்லையாகத்தான் தெரியும். உங்களை வெறுத்தவர்களை நினைவில் வையுங்கள். நீங்கள் எவருக்கும் சலித்தவரல்ல என்று உணர்ந்து கொள்ளுங்கள். உங்களை விட்டு கடந்து போன உறவுகளை நினைத்து கவலைப்படாதீர்கள். இதற்கு மேலும் கவலைப்பட விடக்கூடாது என்பதற்காகத்தான் அது கடந்து போயிருக்கிறது என்று மனதை தேற்றிக் கொள்ளுங்கள். புரிந்து கொள்ளப்படாததை விட கொடுமையானது நம்மை நேசித்த உறவுகளை நம்மை பற்றி தவறாக புரிந்து கொள்வது. நம் வலியை புரிந்து கொள்ள முடியாத உறவுகளால் நம் அன்பையும் புரிந்து கொள்ள முடியாது என்பதை மட்டும் மனதில் பதிய வையுங்கள். அப்படியான உறவுகளிடம் கவலை கஷ்டத்தை கதைப்பதற்காக மட்டுமல்ல, எந்த தேவைக்காகவும் தொடர்பு கொள்ளாதீர்கள். அவர்கள் விலகியே இருக்கட்டும். நம் அன்பை உதாசீனம் செய்பவர்கள் நமக்கானவர்கள் அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் பேச்சே காதில விழாத போது அன்பு மட்டும் விளங்கவா போகுது? அதைவிட விலகுவதே சிறந்தது. உங்களை புரிந்து கொண்டவர்கள் கோபப்படுவது இல்லை. உங்களை புரிந்தவர்களின் கோபத்தை நீங்கள் பொருட்படுத்த தேவையில்லை. உண்மையான அன்பு உடையப்படுகிறது என்றால் உங்களை எவரும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் அர்த்தம். உங்களை புரிந்தவர்களுக்கு மட்டும் நல்ல புத்தகமாக இருங்கள் போதும். புரியாதவர்களுக்கு புத்தகத்தின் அட்டை படமாக கூட இருந்து விடாதீர்கள். பேசி தீருங்கள், பேசியே வளர்க்காதீர்கள். உரியவிடம் சொல்லுங்கள், ஊரெல்லாம் சொல்லாதீர்கள். சங்கடமாய் இருந்தாலும் சத்தியமே பேசுங்கள். எதிர்த்தரப்பும் பேசட்டும், என்னவென்று கேளுங்கள். சீக்கிரம் தீர்வு வரும் பாருங்கள். யாரோடும் பகையில்லாமல் புன்னகைத்து வாழுங்கள்.
ஏனென்றால் வாழ்க்கை குறுகியது, மிகவும் அழகானது. நீ ஒருவருக்கு ஆயிரம் விதத்தில் உதவி இருக்கலாம். ஆனால் ஒரு முறை அவர் உன்னிடம் குறை கண்ட பின் அந்த கணத்தில் நீ செய்த உதவிகள் அனைத்தையும் மறந்து போவார்கள். எதிலும் அளவோடு இருந்தால் அவதிப்படவும் தேவையில்லை, அவமானப்படவும் தேவையில்லை. அளவோடு அன்பு காட்டுபவர்களிடம் அதிகமாக அன்பு காட்டியது எம் தவறுதான் என்பதை அதிகமானவர்கள் புரிய வைத்து விடுகிறார்கள். அளவோடு பழகு என்றால் புரிவது இல்லை. அவமானப்பட்ட பிறகுதான் மனசுக்கு தெரிகிறது பழகியே இருக்கக்கூடாது என்று. சுயமதிப்பு இழந்துதான் நன்மதிப்பை பெற வேண்டும் என்றால் அது நன்மதிப்பு அல்ல, அவமதிப்பு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நிராகரிப்பை விடவும் வேதனை தருவது நாம் நம்புவோரின் அவமதிப்பு மட்டுமே. நொடிக்கு நொடி மாறிக்கொண்டே இருப்பது நேரமும் காலமும் மட்டுமல்ல, சில மனிதர்களின் மனமும் தான். எப்படி போனால் என என எண்ணுபவர்களை விட தன்னால் வருந்துவிடக் கூடாதே என நினைப்பவர்கள்தான் இங்கு அதிகமாக வருத்தத்திற்கு ஆளாகின்றனர். நேர்மையாய் வாழ்ந்து பார், எவ்வளவு துரோகிகளை கடந்து வர வேண்டும் என்பது உனக்கு புரியும். தன்னை மட்டுமே நல்லவராய் காட்டிக்கொண்டு பிறரின் குறைகளை எல்லோரிடமும் விமர்சனம் செய்வருடன் வேறு வழியின்றி வாழ நேர்ந்தால் மனசாட்சியை பூட்டி சாவியை தொலைத்துவிட வேண்டும். தன் பார்வையில் உள்ள அழுக்கினை நீக்கிய தவறிய மனம்தான் காண்பவை எல்லாவற்றிலும் அழுக்கினை சாடுகிறது. உன்னை பற்றி புறம் பேசும் எந்த வாய்க்கும் நீ பயப்பட தேவையில்லை. உன் முன் நின்று பேச முடியாததற்கு அவர்கள்தான் வெட்கப்பட வேண்டும். உன்னை பற்றி குறை கூறுபவர்களுக்கு இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு விலகிவிடுங்கள். வெட்கி தலைகுனிந்து போகட்டும். எப்பொழுது நீ அடுத்தவர் குறைகளை குடைந்து கிளறத் தொடங்கினாயோ அப்போதே நீ குறைந்து விட்டாய். குற்றம் காண்பதும் குறை கூறுவதும் பழக்கமல்ல, அது ஒரு மனநோய். உன்னை குறை கூறுபவர்கள் யாரும் யோக்கியமானவர்கள் அல்ல என்பது உனக்கு புரியும் வரை உன் வாழ்க்கை நரகம்தான். விமர்சனங்களை காதில் வாங்காதீர்கள். அது நல்லதோ அல்லது கெட்டதோ அவை வாழ்வில் நிம்மதி இல்லாமல் செய்துவிடும். குறை கூறுபவர்கள் கூறிக்கொண்டே இருக்கட்டும், அவர்கள் வாய் வலிக்கும் வரை. உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாய் இருப்பதை விட உன்னை நம்பும் சிலருக்கு நல்லவனாயிரு, அது போதும் உன் வாழ்க்கைக்கு. உங்களை குறை சொல்பவர்களை அப்படியே விட்டுவிட்டு கடந்து விடுங்கள். அவர்களால் முடிந்தது அது மட்டும்தான். அவர்களுக்கு விளக்கம் சொல்லி நேரத்தை வீணடிக்க அவசியம் இல்லை. புரிந்து கொண்ட பிறகு நேசியுங்கள், அல்லது நேசித்த பிறகுயாவது புரிந்து கொள்ள முயற்சியுங்கள். புரிதல் இல்லாத நேசம் நெடுநாளைக்கு நீடிக்காது. ஏனென்றால் அது பகைவர்களை காட்டிலும் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது. விட்டுத்தரத்தான் ஆளு இல்லை, விட்டு செல்ல ஆயிரம் உறவுகள் உண்டு. புரிதல் இல்லா நிலையில் எப்பொழுது நாம் பேச்சுக்கு ஒருவர் இடத்தில் மதிப்பு இல்லை என்று தெரிகிறதோ அந்த இடத்தை விட்டு விலகி விடுங்கள். அவர்கள் நம்மை தேடும் அளவிற்கு யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே. ஆனால் உன்னை புரிந்து கொண்டு தன்னையே மாற்றிக்கொள்பவர்கள் கிடைத்தால் அவர்களை ஒருபோதும் தொலைத்து விடாதே. நம்மை நாமே புரிந்து கொள்ளவில்லை, அதனால் தான் உங்களை புரிந்து கொண்ட கொள்ளாதவர்களை பற்றி யோசித்து யோசித்தும் உங்களை பற்றி மற்றவர்களின் தவறான புரிதலுக்காகவும் எப்பொழுதும் கண்கலங்கி விடுகின்றோம். புரிதல் நம்மில் தொடங்கட்டும், பின் மற்றவர்களின் புரிதலின் தவறை சரியாக புரியச் செய்வோம். அதிக அன்பினால் நமக்கு பிடித்த உறவுகளுடன் நீண்ட காலம் வாழ முடியாது. அதிக புரிதல் தான் உங்களை நீண்ட காலம் வாழ வைக்கும். எனவே உங்களை புரியாதவர்களை நினைத்து கலங்குவதை விட்டுவிட்டு உங்களை புரிந்தவர்கள் ஒருவர் என்றாலும் அவரோடு அன்பாக இருக்க பழகிக் கொள்ளுங்கள். வாழ்க்கை வசந்தமாகும். ஒருவரை நண்பராகவோ அல்லது உறவாகவோ தேர்வு செய்யும் போது மிகவும் கவனமாக செயல்படுங்கள். ஏனெனில் இங்க நிஜ முகத்துடன் சுற்றுபவர் குறைவு. சிரிப்பவனை எல்லாம் நம்பி விடாதே. அவனவன் சிரிப்புக்கு பின் ஆயிரம் ஆயிரம் உள் அர்த்தங்களும் நோக்கங்களும் இருக்கலாம். தேவையின் போது அட்டை போல் ஒட்டிக்கொண்ட மனிதர்கள் தேவை முடிந்த பின் யாரென்று தெரியாதது போல் நடந்து கொள்வது வலிக்கத்தான் செய்யும். இதை புரிந்து நடந்து கொள். பிறப்பு இறப்பு மட்டுமே நம்மை தேடி வரும், மற்றவற்றை நாம் தான் தேடி செல்ல வேண்டும் என்று யோசிக்காமல் எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் பின்பு யோசிக்க வைத்து கொண்டே இருக்கும். வாழ்நாள் முழுவதும் சிந்தித்து செயலாற்றுங்கள். கஷ்டங்கள் வரும்போது எதிர்நீச்சல் போட கற்றுக்கொள்ளவில்லை எனில் நீச்சல் தெரிந்தும் பயன் இல்லை. அரை நொடி நிகழ்வை கூட ஆயுள் வரை அசை போடுவதுதான் வாழ்க்கை. வருத்தம் என்னும் வாழ்க்கையில் இன்பம் என்னும் வாடகை வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வாழ்க்கையை கற்றுக்கொள்வதில் குழந்தையைப் போல் இரு, அதற்கு அவமானம் தெரியாது. விழுந்தவுடன் அழுது முடித்து திரும்பவும் எழுந்து நடக்கும். பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும் வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும் இருந்தால் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். இதுவரை நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என யோசிப்பவர்களே வாழ தெரிந்தவர்கள். வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் அர்த்தங்கள் ஆயிரம் உண்டு. வலிகளை சுமந்து வழியை தேடும் பயணம்தான் வாழ்க்கை. தடைகள் இல்லாவிட்டால் மனம் நிதானத்தை இழந்து அகந்தைக்கு ஆளாகும். போராடி கிடைக்கும் தோல்வி கூட கொண்டாடப்பட வேண்டிய வெற்றிதான். தெளிந்த நீரோடை போல இருக்கும் இதயத்தில் கவலை என்னும் கல்லை எறிந்து கலங்கப்படுத்த வேண்டாம். எதையுமே எதிர்பார்க்காத உழைக்கும் உழைப்பிற்கு தான் வெற்றி கிடைக்கும். ஒருவர் கூட உங்கள் மீது அன்பு காட்டவில்லை என்றால் நீங்கள் மனிதர்களை வெறுக்கலாம். அடக்கம் இன்றி நூறு ஆண்டுகள் வாழ்வதை விட ஒழுக்கமுடன் ஒரு நாள் வாழ்வது சிறப்பு. எண்ணத்தில் தூய்மையும் சொல்லில் இனிமையும் செயலில் நேர்மையும் கொண்டதே எளிமையான வாழ்க்கை. உங்களிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள். செல்வம் வேண்டுமானால் அதற்காக பாடுபடுங்கள். அது நிச்சயம் உங்களை வந்து சேரும். வாழ்க்கை மிக சிறியது என்பதால் அன்பை அதிகமாகவும் கோபங்களை கஞ்சத்தனமாகவும் மன்னித்தல்களை விரைவாகவும் வெளிப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்தவர் பின் நின்று புறம் பேசாதே, அறிந்து கொள் உன் பின்னாலும் ஒருவர் இருக்கிறார் என்று. நான் என்கின்ற ஆணவம், அவனா என்கின்ற பொறாமை, எனக்கு என்கின்ற பேராசை, இந்த மூன்று குணங்களும் மனிதனை நிம்மதியாக வாழ விடாது. ஏராளமாக பேசியவர்களை ஏணியாக வைத்துக்கொள், உன் வாழ்க்கை எட்ட முடியாத தூரத்தில் சென்றுவிடும். உரிமையில்லாத உறவும், உண்மையில்லாத அன்பும், நேர்மையில்லாத நட்பும், நம்பிக்கையில்லாத வாழ்க்கையும் என்றும் நிரந்தரம் இல்லை. காலம் என்றுமே நம் கேள்விக்கு விடை கொடுப்பது இல்லை. பதில் கிடைக்கும் என்று நம்மை நாமே பழகிக் கொள்கின்றோம். உங்கள் சிந்தனையில் சிறிது மாற்றம் செய்தால் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் அடையலாம். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான விஷயம் நாம் எங்கு நிற்கின்றோம் என்பது அல்ல, எந்த திசையில் சென்று கொண்டிருக்கிறோம் என்பதே. அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில் வேறொன்றும் இல்லை. தோல்வியிலிருந்து எதையும் கற்றுக்கொள்ளவில்லை என்றால் அதுதான் உண்மையான தோல்வி. வெற்றியின் ரகசியம் என்னவென்றால் நீங்கள் உண்மையிலே அவ்விடயத்தில் சிறந்தவர் என்பதை கண்டுபிடித்து அதில் முழு கவனத்தையும் செலுத்துவதாகும். உங்களை நீங்கள் முழுமையாக நேசித்தால் ஒருபோதும் மற்றவர்களை வெறுக்க மாட்டீர்கள். தேவையான இடத்தில் முற்றுப்புள்ளி கட்டாய வேண்டும். இல்லையேல் வார்த்தையும் வாழ்க்கையும் அர்த்தம் இல்லாமல் போய்விடும். சாயலில் வெற்றி பெறுவதை விட அசல் தோற்றத்தில் தோல்வி அடைவது நல்லது. எதிரி இல்லை என்றால் இன்னும் நீ இலக்கை நோக்கி பயணிக்கவில்லை என்று அர்த்தம். விடாமுயற்சி என்ற ஒற்றை நூல் சரியாக இருந்தால் வெற்றி என்னும் பட்டம் நம் வசமே. ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்காமல் இன்று முடியும் என முயற்சி செய். வேதனைகளும் வெற்றிகளாக மாறலாம். எப்போதும் நம் மனதில் உச்சரிக்க வேண்டிய வாக்கியம் என்னால் முடியும். முதல் முயற்சி தோல்வி என்றால் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யுங்கள். தோல்வியை வென்றுவிடலாம் வெற்றியால். பிரச்சனைகள் நம்மை செதுக்க வருவதாக நினைத்து எதிர்கொள்ளுங்கள். சிதைந்து போக மாட்டீர்கள். உன்னை வெல்லும் தகுதி தோல்விக்கே இருக்கும்போது தோல்வியை வெல்லும் தகுதி உனக்கு இல்லாமலா போய்விடும். எப்போதும் தோல்வி அச்சத்தில் இருப்பதை விட முயற்சி என்ற ஆபத்தை ஒரு முறை எதிர்கொள்வதே மேல். மதிக்கொண்டு முயற்சித்தால் விதி என்று ஏதுமில்லை இங்கு. முயன்று கொண்டே இரு, தோல்வி உன்னிடம் மண்டியிடும் வரை. மற்றவர்கள் தோள் மீது ஏறி நின்று தன்னை உயரமாக காட்டிக்கொள்வதை விட தனித்து நின்று உங்கள் உண்மையான உயரத்தை காட்டுவதே தன்னம்பிக்கை. பயிற்சியும் முயற்சியும் சேர்ந்தால்தான் வெற்றி. பயிற்சி செய்து முயற்சி செய், வெற்றி உனதே.
எப்போதும் உன் அடையாளத்தை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதே. தேவைப்படும் பொழுது நீ தேடப்படுவாய். அதுவரை அமைதியாயிரு. உறுதியான மிகவும் முயற்சியும் இருந்தால்தான் அதன் பெயர் வெற்றி. கட்டளையிட விரும்புபவன் முதலில் பணிவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். நடுங்கி நடுங்கி வாழ்ந்தால் நாடி இல்லாதவன் கூட உன்னை நசுக்கி விடுவான். புதைக்கப்படும் விதைதான் மண்ணை விட்டு மரமாக முளைக்கிறது. மனிதனாக பிறந்தவன் பயமின்றி அழக்கூடாது. எந்த பாதைகள் வெற்றியை தீர்மானிப்பது இல்லை, பயணிப்பவன் முயற்சிகளே வெற்றியை தீர்மானிக்கிறது. முயற்சி இருந்தால் செல்லும் பாதையெல்லாம் நாம் வெல்லும் பாதைதான். நம்பிக்கை என்பது உன் கையில் இருக்கும் வரை வெற்றி என்பது உன் கைத்தொடும் தூரம்தான். தோல்வி எத்தனை முறை உழைத்தாலும் மீண்டும் வர முடியும். தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் உன் தாரக மந்திரமாக இருந்தால் நேற்றைய உங்களையும் இன்றைய உங்களையும் ஒப்பிட்டு பாருங்கள். வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். வெற்றிக்கு தான் எல்லைகள், முயற்சிக்கு ஏது எல்லைகள்? முயற்சித்து கொண்டே இரு, உன் லட்சியத்தை அடையும் வரை. உன் வெற்றிக்கு வழி உன்னிடம் உள்ள முயற்சியில்தான் உள்ளது. பிறர் இடம் எதிர்பார்க்காதே. மூச்சு விடுபவன் எல்லாம் மனிதன் அல்ல, முயற்சி செய்பவனே மனிதன். கடக்க போகும் பெரும் பாதையை கண்டு வியக்கும் போது கடந்து வந்த பெரும் பாதையை நினைத்து பாருங்கள். ஊக்கமும் உறுதியும் உள்ள ஒருவரால் தான் செயற்கூறிய செயல்களை செய்ய முடியும். நேற்றைய தோல்வியை மறந்து நாளைய வெற்றியை நோக்கி இன்றைய பொழுதை தொடங்குவோம். வெற்றி நமதே. பயப்படுகிறவர்கள் கை தட்டுகிறார்கள், துணிந்தவர்கள் கைத்தட்டல் பெறுகிறார்கள். நாளைக்கு நல்ல காரியம் செய்வேன் என்று சொல்பவன் முட்டாள். அறிவுள்ளவன் நேற்று அதை செய்து முடித்திருப்பான். நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும். உன்னை தவிர நீ வெற்றி அடைவதை வேறு யாராலும் தடுக்க முடியாது. பயத்தையும் தயக்கத்தையும் தூக்கி போடுங்கள். வெற்றி உங்கள் காலடியில். வெற்றிக்கான நிரந்தர வழி தோல்வி அடைந்த பிறகும் இன்னும் ஒரு முறை முயற்சி செய்வதே. பலனை எதிர்பார்க்காதே, நன்மையை செய். அன்றாட வாழ்வில் சாதாரண விஷயங்களையும் அசாதாரணமான முறையில் செய்யும் போது உலகின் கவனத்தை தன் மீது திருப்ப முடியும். காத்திருந்தால் எதுவும் நடக்காது. இறங்கி போராடு, வெற்றி உன் மகுடமாகும். ஒன்றை வெல்வதற்கு நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை போராட வேண்டியிருக்கும். நீ அடைய நினைத்த இலக்கை அடையும் வரை கல் வந்தாலும் சொல் வந்தாலும் கலங்காமல் நீ முன்னேறு. துன்பங்கள் துரத்தினாலும் சோர்ந்து போகாமல் எதிர்த்து நின்று வெற்றி பெறுவதே தன்னம்பிக்கை உடைய மனிதனுக்கு அழகு. சவால்கள் மூலம் சவாரி செய்வதே வெற்றிக்கு வழி. நற்பண்பு இல்லாத அறிவு ஆபத்தானது. அறிவில்லாத நற்பண்பு பயனற்றது. விடாமுயற்சி மட்டுமே ஒவ்வொரு தோல்வியிலும் உன்னை புது வெற்றிக்கு தயார் செய்யும்.
முயற்சி செய்து கொண்டே இரு, ஒரு நாள் தோல்வி தோற்று போகும் உன் முயற்சியிடம். இலைகள் உதிர்வதால் மரங்கள் வாடுவது இல்லை, மீண்டும் புதிய இலைகளை தோற்றுவிக்கும். வெற்றி பெற விரும்பினால் தடைகளை உடைத்து செல், நம்பிக்கை விதைத்து செல். உங்கள் கனவு வெற்றியானது முட்டாள்தனமானது என்று யார் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். தனித்து விட்டால் தான் நமது பலமும் பலவீனமும் நமக்கு தெரியும். ஆயிரம் தடைகள் வந்தாலும் அதை உடைக்க தெரிந்து முன்னேறு. தாங்க முடியாத அளவிற்கு நமக்கு ஒருபோதும் துன்பம் ஏற்படுவது இல்லை. சாதிக்கும் எண்ணம் ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் உன் உன் விடாமுயற்சியினால் எதையும் சாதிக்கலாம். உனக்காக அடையாளத்தை உலகம் உணரும் வரை உன்னை பற்றி விமர்சனம் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராகத்தான் இருக்கும். நீங்கள் முயற்சியை கைவிடாதவரை வெற்றியும் உங்களை கைவிடுவது இல்லை.
தவறு செய்யாத மனிதனும் இல்லை, தவறு செய்யாதவன் மனிதனும் இல்லை. ஆனால் தவறு என்று தெரிந்தும் மீண்டும் அதனை செய்பவன் மனிதனே அல்ல. நம் வாழ்க்கை நன்றாக இருப்பதற்கு எந்த அதிசயமும் தேவையில்லை. நாம் எடுக்கும் முடிவுகள் சரியாக இருந்தாலே போதும். தெரிந்தது இது என்பதை அறிவதும் தெரியாதது இன்னது என்பதை அறிவதும் தான் அறிவாளியின் சிறந்த இயல்பு.
ஒரு மனிதன் விழாமலே வாழ்ந்தான் என்பது ஒரு வகை வெற்றி. விழுந்த போதெல்லாம் எழுந்தான் பல மடங்கு சக்தியுடன் என்பது மிகப்பெரிய வெற்றி. ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் ஒரு எதிர்பார்ப்பு, ஆனால் ஒவ்வொரு நாளின் முடிவிலும் ஒரு அனுபவம். இதுதான் வாழ்க்கை. அவள் தனக்கானவள் என்றதும் ஆணின் அலட்சியம் ஆரம்பமாகிறது. அவன் தனக்கானவன் என்றதும் பெண்களின் எதிர்பார்ப்பு அதிகமாகிறது. வாழ்க்கையில் எதிர்பார்ப்பும் ஆசைகளும் இன்றி வாழ்வது கடினம்தான். ஆனால் நாம் எதிர்பார்ப்பு ஆசைகளின்படி இங்கு எதுவும் நடப்பது இல்லை. எது நடக்கிறதோ அது நன்மைக்கே. மகிழ்ச்சியுடன் வாழுங்கள். வானம் என்றால் ஆயிரம் நட்சத்திரங்கள் வரும், வாழ்க்கை என்றால் ஆயிரம் துன்பங்கள் வரும். சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள் மறைவது போல தன்னம்பிக்கை இருந்தால் துன்பங்கள் அனைத்தும் மறைந்து போகும். வாய்ப்பு வரும் வரை காத்திருக்காமல் வாய்ப்பை உருவாக்குபவனே புத்திசாலி. வாழ்க்கை வாழ்வதற்கே தவிர இல்லாததை கிடைக்காததை நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்கு அல்ல. உயரங்களை அடைய முடிவெடுத்து விட்டால் சுமைகளை விட்டுவிட தயாராகுங்கள். ராக்கெட்டை போல. முடிவை பற்றி பயம் கொள்ளாதே, முதலில் முயற்சி செய்ய முடிவு செய். முடிவு எதுவாக இருந்தாலும் சரி, தோல்விகளாலும் அடிபட்டால் உடனே எழுந்துவிடு. இல்லை என்றால் இந்த உலகம் உன்னை புதைத்துவிடும். ஒரு நாள், ஒரு மணி நேரம், ஒரு நிமிடம் போனா இவை திரும்ப வராது. அதனால் கோபத்தை தவிர்த்து விடுங்கள், சண்டைகளை தவிர்த்து விடுங்கள். அன்பாக பேசுவோம், மகிழ்ச்சியாக பழகுவோம். வாழ்க்கை ரொம்ப அழகானது. வாழ்வோம், வாழ விடுவோம். எல்லோரும் நல்லவர்கள் என்று நினைப்பது தவறு இல்லை. எல்லா நேரமும் நல்லவர்களாகவே இருப்பார்கள் என்று நினைப்பதுதான் தவறு.
தோல்வி என்பது கடினமானது. ஆனால் எதையுமே முயற்சிக்காமல் இருப்பதே தோல்வியை விட மோசமானது. வாழ்க்கை உன்னை பின்னோக்கி இழுக்கும் போது மனம் தளராதே. பின்னோக்கி இழுக்கப்படும் அன்புதான் வேகத்துடன் முன்னோக்கி பாய்கிறது.
அனுபவித்த துன்பங்களை மறந்துவிடு, அனுபவம் அளித்த பாடங்களை மறந்து விடாதே. வரலாற்றில் வெற்றி பெற்றவனும் இடம் பெற முடியும், தோல்வி அடைந்தவனும் இடம் பெற முடியும். ஆனால் வேடிக்கை பார்ப்பவனால் ஒருபோதும் இடம் பெற முடியாது. உன்னை நீ நம்ப தொடங்கிவிட்டால் உலகில் நீ வெற்றியுடன் வாழ கற்றுக்கொண்டு விட்டாய் என்று பொருள். புத்திசாலிக்கு வாழ்க்கை ஒரு பிரச்சனை, முட்டாளுக்கு வாழ்க்கை ஒரு தீர்வு. வாழ்க்கையை பற்றி பெரிதும் கவலைப்படாதீர்கள். எப்படியும் யாரும் அதிலிருந்து உயிரோடு தப்ப போவது இல்லை. அன்பு மிகுந்தவர் பேசும் மொழியும் மௌனம், அறிவு மிகுந்தவர் போகும் வழியும் மௌனம். பேசுவது ஒரு திறமை என்றால் பேசாமல் இருப்பது அதைவிட பெரிய திறமை.
எல்லாவற்றையும் மாற்றி நினைப்பவர்கள் ஒன்றையுமே மாற்ற முடியாதவர்கள். இவர்கள் வாழ்க்கையின் அபாயகரமானவர்கள். உயிர் இல்லாத ஒன்று நம்மை ஆள்கிறது, உருவம் இல்லாத ஒன்று நம்மை அடிமை செய்கிறது. பணம், அன்பு, நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து வாழ பழகிவிட்டால் மகிழ்ச்சியை நாம் தேடிச் செல்ல வேண்டியதில்லை, அது நம்மை தேடி வரும். துன்பங்கள் மற்றும் நெருக்கடிகளின் முன்னுரிமையாக இருப்பது நாவடக்கையின்மைதான். ஒருவர் மௌனத்தை கடைபிடிக்காதவரெனில் அந்த மௌனம் அவரை ஆயிரம் சோதனைகளில் இருந்தும் துன்பங்களில் இருந்தும் பாதுகாத்துவிடும். நரம்பற்ற நாக்கின் வரம்பற்ற பேச்சானது இரும்பான இதயத்தையும் சிதைத்துவிடும் துரும்பாக. மனித நாக்கு எலும்புகள் இல்லாததுதான், ஆனாலும் அது ஒரு இதயத்தையே உடைக்கும் வலிமை கொண்டது. யார் தன்னுடைய நாவை சிறை செய்து வைக்கவில்லையோ அவருடைய நாவே அவரை சிறை செய்துவிடும். உன் மனசாட்சியின் குரலை கேள், எது சரி என்பதை அது சொல்லும். அதை புரிந்து கொண்டால் போதும், நீ தவறானவற்றை செய்ய எவரும் உன்னை தூண்ட முடியாது. மனித நாக்கு எலும்புகள் இல்லாததுதான், ஆனாலும் அது ஒரு இதயத்தையே உடைக்கும் அளவிற்கு வலிமை கொண்டது. உனது கண்கள் சரியாக இருந்தால் இந்த உலகத்தை உனக்கு பிடிக்கும். உனது நாக்கு சரியாக இருந்தால் இந்த உலகத்துக்கு உன்னை பிடிக்கும். வாழ்க்கை உன்னை பின்னோக்கி இழுக்கும் போது மனம் தளராதே. பின்னோக்கி இழுக்கப்படும் அம்புதான் வேகத்துடன் முன்னோக்கி பாய்கிறது. தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதீர்கள். இன்றைய தினம் கடினமாக இருக்கலாம், நாளைய தினம் மிக மோசமான தினமாகவும் இருக்கலாம்.
ஆனால் நாளைய மறுதினம் நிச்சயம் பிரகாசமாக இருக்கும். அனைத்தும் இழந்த போதும் புன்னகையை பூத்திருக்க முயல்வோம் என்ற நம்பிக்கையில் இன்று வரும் துன்பங்களை கண்டு ஓடி ஒளிந்தால் நாளை வரும் இன்பங்களை யார் வரவேற்பது?
வாழ்க்கையில என்ன வேணும்னாலும் மாறலாம், எப்ப வேணாலும் மாறலாம். ஆனால் எப்பவும் எந்த சூழ்நிலையிலும் நாம் மாறக்கூடாது, நம்மளை மாத்த விடவும் கூடாது. ஜெயித்து கொண்டே இரு, நீ வளரும் வரை அல்ல, உன்னை வெறுத்தவர்கள் உன்னை பார்த்து வியந்து வாழ்த்தும் வரை. நல்ல சுயநேசமே அதிர்வுகள் உங்கள் மேன்மைக்கான நல்ல திறவுகோல் வாழ்க்கை. நன்றியுடன் இல்லாமல் உங்களால் ஆனந்தத்தை உணர முடியாது. நன்றியுடன் இருப்பது மகிழ்ச்சிக்கு இன்றியமையாத ஒரு காரணியாகும். வெற்றி இறுதியும் இல்லை, தோல்வி முடிவும் இல்லை. தொடர்வதின் துணிவே பெரியது. எதையும் சிந்திக்காமல் வாழ வேண்டும் என்று சிலர், எதற்கு வாழ வேண்டும் என்று சிலர், எப்படி வாழ வேண்டும் என்று சிலர், எப்படியாவது வாழ்ந்துவிட வேண்டும் என்று சிலர் என நான்கு வகையான மனிதர்கள் உள்ளனர். இலக்கு லட்சியத்தில் மட்டும் நாம் உறுதியாக இருந்தால் எத்தனை தடவை விழுந்தாலும் எத்தனை தடவை தோற்றாலும் திரும்பவும் எழுந்து பயணிக்க முடியும். எந்த நிலையிலும் சிரித்துக் கொண்டே கடப்பது முழுமையான பக்குவத்தை அடைந்ததற்கான அறிகுறி.
எந்த சூழ்நிலையிலும் சிரித்துக் கொண்டே கடப்பது முழுமையான பக்குவத்தை அடைந்ததற்கான அறிகுறி. வாழ்க்கை பயணத்தில் ஒவ்வொரு நாளும் புதிய அனுபவத்தை தருகிறது. அதை நாம் கற்றுக்கொண்டு வருகின்ற நாளை சிறப்பாக அமைத்துக் கொள்ள வேண்டும். என்னை வீழ்த்தி விடலாம் என உனக்கிருக்கும் நம்பிக்கையை விட வீழ்ந்தாலும் எழுந்து விடலாம் என எனக்கிருக்கும் நம்பிக்கை அதிகம். முயன்று பார். சொல்ல முடிந்த எண்ணங்கள் வார்த்தைகளாகவும், சொல்ல ஆசைப்பட்ட எண்ணங்கள் புன்னகையாகவும், சொல்ல முடியாத எண்ணங்கள் கண்ணீராகவும், சொல்ல வழியில்லாத எண்ணங்கள் மௌனமாகவும் வெளிப்படுகிறது. எல்லா கஷ்டங்களும் தீர்ந்த பிறகுதான் சிரிப்பேன் என நினைத்துக் கொண்டிருந்தால் சாகும் வரை எவராலும் சிரிக்கவே முடியாது. அடுத்தவர்களுக்காக வாழாதீர்கள். எல்லோருக்கும் பிடிக்கும்படி எவராலும் வாழ முடியாது, கடவுளாலும் கூட. வாழ்க்கையில் நல்லவன் கெட்டவன் யாரும் இல்லை. மத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்தா நல்லவன், நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்தா கெட்டவன். பேசி தீருங்கள், பேசியே வளர்க்காதீர்கள்.